தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏலரசி ஓவியமே மாமா உனக்கு வாச்ச சித்திரமே சித்திரத்தை நம்பி எல்லாம் நானே முத்திரைய பதிச்சே மாமா.
ஏய் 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 ஏய்
அடி வண்டி அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா சிங்காரத்தை நம்பியுள்ள நானே பெண் பொறப்பானே மாமா.
அடே ஐயா ஆத்துக்கல்ல அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கோட்டு வண்டி, கோட்டு வண்டி கொல்லிருந்து மாமா நீட்டினேனே கை மறந்து.
அடே தேக்கால வலக வெட்டி மாமா தேரு செஞ்சு வச்சிடவா தெருக்குள்ள ஒன்ன வச்சு நானு தென்மாங்கு வாடிடவா.
அப்படியே
ஆனா ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி கூட்டு வண்டி கொள்ளிருந்து நானு நீட்டினேனா கை மாறுந்து.
ஏய் மூல வயலே கொல்ல நாட்டு நாடு கொட்ட புல்லு கொட்ட புல்ல நட்ட நாத்து அங்கே கொழுங்குதுவார் கருதி சம்பா.
வெள்ளி மாலை விராலி மாலை விறகொடிக்கு நாகமாலை நாகமாலை பக்கத்திலே ராசா நான் இருக்கேன் ஏக்கத்திலே.
அடே ஆமா
ஆனா செம்பால சலையெழுதி செவத்தமைச்சாம் பேரெழுதி பம்பிளையோதாலி கட்டி நானு வாழுறது அந்த காலம்.
அடே காடு மாலை காட்டிக்கொள்ள உள்ள காடைக்கு நான் கண்ணி வச்சே காடவாடு கண்ணியிலே இந்த கருத்த உள்ள மாட்டிக்கிச்சே.
சீடவாடுங்காட்டுக்குள்ள நானே சீடைக்கு நான் கண்ணி வச்சேன்.
அப்படியா
சீடவாடுங்கண்ணியிலே எந்த சிட்டு வந்து மாட்டிருச்சே.
பானத்தியில மாமா போட்டு வச்ச மத்தியிலே மத்தியில போட்டு வச்சு நானு மனசு பூரா ஒன்ன வச்சேன்.
நெத்தியில ஒட்டு வச்சு உள்ள நெளிவாரான சேலை கட்டி, நெளிவாரான சேலை கட்டி உள்ள நெழு நெழுன்னு போறவளே.
உன்ன நம்பி நெத்தியிலே நானு பொட்டு வச்ச மத்தியிலே பொட்டு வச்ச கரணத்தை நீயும் புரிஞ்சுக்காம போகலாமா?
அதே அண்ணாதுக்குள்ள அஞ்சு வண்டி ஆமா, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டி கொள்ளிருந்த நானே நீட்டினே நான் கை மாறுந்தே.
நண்டு காலு கொலம்பு வச்சு உள்ள நடுவாரத்துல போறவளே, எந்த காலாலக பார்த்து அங்கே கெஞ்சுராண்டி லட்சம் பேரே.
இஞ்சி வாடரு மலை ராசா ஏலஞ்சுக்கே காக்கி மாலே, வஞ்சி வாடரு மாலே ராசா மனச எனக்கு தங்க மாமா.
ஆடா ஆத்திலாத ஊத்து வெட்டி மாமா அவளை நானே அம்பல் தோலைக்கு ஆத்துக்குள்ள சொன்ன சொல்லி இப்ப அறுக்குது ரம்பம் போலே.
இஞ்சி நல்ல இடுப்பழகி உள்ள எலுமச்சங்கா நிறத்தழகி, மஞ்ச நல்ல செப்பழகி உள்ள மாதுளங்கா பல்லழகி.
ஏரிக்கரையோரத்திலே கண்ணே நானும் மட்டும் இருக்கையிலே நின்னு பார்த்தாலேயே போது என் மனசு குளிர்ந்திடுவே.
அடாகனகத்தே மீன வாங்கி காரத்தோட குழம்பு வச்சு கார குழம்பு வாசம் போல இப்ப கலங்குறேன் நான் ஒன்ன நான்
குளத்திலேயும் மீன் பிடித்து கோழி கோப குழம்பு வச்சு அந்த காரம் பத்தலன்னு மாம கொத்துறானா கும்மாங்குத்து.
வானத்திலே மீன் இருக்காகதா மருதரையிலே நான் இருக்க நிலத்திலே இருக்க மாமா சேருவாது எந்த காலோ.
ஆத்துக்குள்ள மீன் போட்டுச்சு ஆசையோட குழம்பு வச்சு ஆத்து மீன் குழம்பு வாசம் இப்ப அசந்து போன மனசுக்குள்ளே.
ஒரு நல்ல ரங்கு தாடி உள்ள ஒம்பூரு தொங்கு தாடி பார நல்லா பாம்பு போலே உள்ள சாமத்திலே அண்ணா வருவேன்.
மதுரையிலே குதிரை வாங்கி போல் அடங்க உன்னை பார்க்க வந்த நடி நீயோ பார்க்காம தான் போகலாமா?
கருதாரே போகையிலே கருக்கரே கருத மேல மாமா கண்ணு பூரா உங்க வேலை.
சார பாம்பு ரூபங்கொண்டு மாமா சாமத்தில நீங்க வந்த ஒரு குருவி வேடங்கொண்டு நானே உயர நாம் பறந்திடுவேன்.
சோழம் வேத கையிலே கண்ணே சொல்லி போட்டு போன உள்ளே சோளம் விளைஞ்சு காத்திருக்கு கண்ணே சொன்ன சொல்லு என்னங்காச்சே.
சால நல்ல கடந்து பாடி சந்த பேட்டா தாண்டி வாடி ஓட நல்ல கடந்து வாடி மயிலே ஒத்துமையா வந்திடலாம்.
ஒரு குருவி வேடங்கொண்டு நீ உயர நீ பறந்த பறந்து ரூபங்கொண்டு நானே சென்று காத்து கீடுவே.
ஓடுகிற தண்ணியிலே நானு உரசி விட்ட சந்தானத்தை சரியிலையோ கண்ணே செவத்த ஒண்ணு மத்தியிலே.
இந்த நல்ல ராசா எஞ்சமுள்ளு காட்டிக்குள்ளே சந்தான ரயிலே வண்டி மாமா சத்தமிட்டு போகிறதல்லோ.
சேல நல்ல செவப்பு சேல உள்ள சேத்தெடுத்த மஞ்ச குறியே பார்த்தாலே பவிட்டுதாரி உள்ள பைங்கோடியே என்ன செய்வே?
தன்ன நன்னே
நானே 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 நன்னா தானே நானே நன்னா நன்னே
தானே நானே நன்னா.
தாம் தையா தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.